இப்போ நம்மள பல பேர் சுகர் கட் டயட் இருக்கேன் அப்படின்னு டீ, காஃபி எல்லா சுகர் ஐட்டம்ஸையுமே வந்து கட் பண்ணி டயட் இருக்காங்க. ஆனால் french fries சாப்பிட்டா கூட உங்களுக்கு சுகர் வரும்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆமாங்க, french fries சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் வரும் அப்படின்றத ஒரு ரீசர்ச் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹார்வர்ட் அண்ட் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி நாற்பது வருஷமா ரெண்டு லட்சம் பேரை பற்றி ரிசர்ச் பண்ண அந்த ஒரு ரிசர்ச்சோட முடிவில் தான் இந்த ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. வாரத்தில் மூணு நாள் நீங்கள் french fries சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டயபெட்டிஸ் வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தான் அந்த ரிசர்ச்சோட முடிவாக இருக்குது. ஏன்னா அவங்க ரிசர்ச் பண்ண அந்த ரெண்டு லட்சம் பேருமே வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எந்த ஒரு ஹார்ட் டிசீஸ் அண்ட் டயபெட்டிஸ் இல்லாதவங்களா இருந்திருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ஆய்வோட முடிவில் வந்து கிடைக்கும் போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு டயபெட்டிஸோட பாதிப்பு இருக்கு. அவங்க எல்லாருமே வாரத்துக்கு மூணு தடவையாவது french fries சாப்பிட்றவங்களா இருந்திருக்காங்க அப்படின்றதான் ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ நம்ம எதுல சுகர் இருக்கு, இதுல சுகர் இல்லை அப்படின்னு பார்த்து பார்த்து சாப்பிட்டாலுமே இந்த மாதிரி பொட்டேட்டோ உருளைக்கிழங்குல இருந்து வரக்கூடிய french fries சாப்பிட்டாலுமே டயபெட்டிஸ் வரத்துக்கான ஆபத்துக்கள் இருக்கு. அப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தான் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு தானியங்களை நீங்க உங்களோட டயட்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டயபெட்டிஸ் வரத்துக்கான வாய்ப்பு நைன்டீன் பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும் அப்படின்றதையுமே வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க.